அரிசியில் கஞ்சி காய்ச்சட்டுமா, பொங்கல் செய்யட்டுமா?
எங்கள் வீட்டுக்காரர் கேட்ட மாதிரி வந்து விறகு அரிசியில் பொங்கல் செய்ய போகிறோம். காலையில் வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு முட்டை வச்சு தம்பிக்கு கட்டி வச்சு இடி இடியாப்பம் வந்து விற்றுன்னு போனாங்க. வாங்கி அவன் இட்லி வச்சு சட்னி உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டான். அதோடு விறகு அரிசி வந்து ஒரு கப்பு, சிறுபருப்பு ஒரு கப் போட்டு நல்லா ரெண்டுத்தையும் வந்து ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்புறம் கழுவிட்டு நல்லா மூணு நாலு டைம் வந்து கழுவி ஒரு உப்பு போட்டு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி விசில் எடுத்து வச்சுக்கலாம். அதோடு பாருங்கள், சூப்பராக வெந்தாச்சு. கரெக்டாகவும் தண்ணி பதனிச்சு நெய் ஆட் பண்ணிக்கணும். மிளகு, சீரகம், முந்திரி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு நம்ம வந்து குக்கரில் விசில் விட்டுருந்தா விறகு அரிசி பொங்கலை வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் அருமையான என் ஸ்டைலில் மிளகு விறகு அரிசியில் மிளகு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக சட்னி வச்சு இந்த ஹெல்த்தியான உணவு வந்து நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.